CID விசாரணைகளின் போக்கை பார்க்கும்போது இஷாரா செவ்வந்தியை விட மிக முக்கியமான நபராய் J.K. பாய் இருக்கிறார் என்பது புலனாகிறது. இன்று அக்டோபர் 17ஆம் தேதி. ஜஃபரின் எழுத்தோடும் கண்ணனின் படத்தொகுப்போடும் இன்றும் ஒரு புதிய பதிவில் சந்திக்கிறோம். இந்த பதிவுகளை தொடர்ச்சியாக உங்களுக்கு தருவதற்கு நீங்கள் எமக்கு தரும் மிகப்பெரிய ஆதரவும் ஊக்கமும் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்வதுதான். Ishara Sewwandi, அவருடைய டம்மி நந்தகுமார் தக்ஷி, J.K. பாய் எனப்படும் கெனடி பெஸ்டியன் பிள்ளை, ஜப்னா சுரேஷ் ஆகிய நால்வரும் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவுக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். கம்பா பபா எனப்படும் நிஷாந்த் குமார மேல்மாகாண வடக்கு போலீஸ் பிரிவுக்கும், நுகேகொட பபி எனப்படும் KD Shamantha Silva மேல்மாகாண தெற்கு போலீஸ் பிரிவுக்கும் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இன்னும் ஒரு இலக்கிய தரமான பெயர்கள் பாருங்கள். பபி, பபா என்று தேனுலவு ஜோடிகள் கொஞ்சுவது போல பெயர்களை வைத்துக் கொண்டு ரத்தமும் தோட்டாவுமாக வாழ்ந்திருக்கிறார்கள். J.K. பாய் தான் இந்த பபியையும் பபாவையும் கடல் கடந்து கரை சேர்த்த புண்ணியவான். பல்வேறு கொலை குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடைய கம்பஹா பபாவை ஆகஸ்ட் மாதம் யாழ்ப்பாணத்திலிருந்து இந்தியாவுக்கு அழைத்து சென்று அங்கிருந்து ரயிலில் நேபாளத்துக்கு அழைத்து சென்றிருக்கிறார் J.K. பாய். பபாவுக்கு எந்த விதத்திலும் சளைக்காத மற்றொரு பெரும் குற்றவாளியான நுகேகொட பபியை இதே போல ஒரு வெற்றி பயணத்தின் மூலம் கடந்த மார்ச் மாதம் கரை சேர்த்திருக்கிறார் J.K. பாய். J.K. பாயின் தொழிலே இதுதான். மனித கடத்தலில் மகத்தான சாதனை படைத்தவர் அவர். இப்பேற்பட்ட குற்றவாளியையும் நாட்டிலிருந்து வெளியேற்றும் தொழிலை பக்காவாக செய்வதில் வல்லவர் அவர் என்று சொல்லுகிறார்கள். கொஞ்சம் பிசகி இருந்தால் அல்லது போலீசினுடைய தேடல்கள் மெத்தனமாக இருந்திருந்தால் மஹிந்த ராஜபக்சவினுடைய பாதுகாப்பு பிரிவில் வேலை செய்த முன்னாள் கான்ஸ்டபிள் சம்பத் மனம்பேரியும் இதே J.K. பாயினுடைய அனுசரணையில் தப்பியிருப்பார் என்றே சொல்லப்படுகிறது. மாக்கந்துரே மதுஷுடன் துபாயில் கைதாகி அழைத்து வரப்பட்டு பிணையில் விடுதலையான பிரபல கேடியான கஞ்சிப்பான இம்ரானையும் தப்ப வைத்தது இதே J.K. பாய் தானா என்று நெத் FM வானொலி சந்தேகம் எழுப்பியிருக்கிறது. துபாயை தளமாக கொண்டு இயங்கிய J.K. பாயின் இமிகிரேஷன் டேட்டாபேஸை தேடி பார்த்த போது அதிகாரிகள் மயக்கம் விழாத குறையாய் உறைந்து போனதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அதாவது தன்னுடைய கடவுச்சீட்டை பயன்படுத்தி கடைசியாக 2023ஆம் ஆண்டு துபாய்க்கு கட்டுநாயக்க விமான நிலையத்தின் மூலம் பயணம் செய்திருக்கும் பாய் பின்னர் நாட்டுக்குள் வந்ததுக்கான எந்த ஆதாரங்களும் இல்லை. பாயிடம் ஒன்றுக்கு மேற்பட்ட கடவுச்சீட்டுகள் இருந்தனவா அல்லது வேறு ஏதாவது கள்ளத்தோணி வழியாக நாட்டுக்குள் வந்தாரா என்பதற்கான பதில்களை பாய்க்கு கொடுக்க இருக்கும் ட்ரீட்மெண்ட்டுகள் தான் தீர்மானிக்கும். மேலும் பாய் சர்வதேச டான்களுடன் தொடர்பில் இருந்திருக்கிறார் என்பதால் இணையதளவாசிகளின் கண்களுக்கு லட்சணமாய்ப்பட்ட செவ்வந்தியை விட பாய் தான் பல பங்கு மிரட்டலாக தெரிகிறார்.
இஷாரா செவ்வந்திக்கு மொரிஷியஸ் நாட்டுக்கு பாஸ்போர்ட் எடுத்துக் கொடுத்து நாட்டை விட்டு வெளியேற்றும் சகல காரியங்களையும் மிக கச்சிதமாய் செய்து வைத்திருந்தார் பாய் என்று சில சமூக ஊடக செய்திகள் தெரிவிக்கின்றன. மொரிஷியஸ் என்பது ஆப்பிரிக்காவின் தென்கிழக்கில் அமைந்துள்ள ஒரு தீவு. மடகஸ்காருக்கு கிழக்கே 1100 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் சுற்றுலா உலகின் சொர்க்கபுரி அது. மொரிஷியஸ் பாஸ்போர்ட் மூலம் அப்படியே துபாய் வழியாக ஐரோப்பாவுக்குள் தாவுவதுதான் கடைசி திட்டம். மொரிஷியஸ் பாஸ்போர்ட் வைத்திருந்ததால் 94 நாடுகளுக்கு ஃப்ரீ விசாவில் செல்லலாம் என்கின்றன உலக பாஸ்போர்ட் தரப்படுத்தல் புள்ளி விவரங்கள். France, Italy, Germany, Austria, Luxembourg என்று பல ஐரோப்பிய நாடுகளுக்கு ஃப்ரீ விசாவில் போய் சேரலாம். ஆனால் செவ்வந்தியின் ஐரோப்பிய கனவுகள் பாயின் கைதுடன் தகர்ந்து போயின. J.K. பாய் நேபாளத்தின் தாமேல் என்ற இடத்தில் வைத்து உள்ளூர் போலீசாரின் துணையுடன் அமுக்கப்பட்டார். ஆரம்பத்தில் திமிரினார் பாய். இன்டர்போலின் நேபாள கிளைக்கு பாய் கைமாற்றப்பட்ட பின்னர் ASP Rohan உலுகலவும் CID அதிகாரி ஜிஹான்டி சில்வாவும் பாயிடம் பாய தொடங்கினார்கள். அப்போது இலங்கையிலிருந்து CID-யின் சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் வீடியோ கால் செய்தார். பாய், எங்களுக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும், இஷாரா செவ்வந்தி இருக்கும் இடத்தை சொல்ல வேண்டும் என்றார் அந்த அதிகாரி. அது யாரு இஷாரா, அப்படி எனக்கு யாரையும் தெரியாது என்று நடிக்க பார்த்தார் பாய். ஆனால் பாயின் உடல் மொழியும் பதற்றமும் உதறலும் காட்டி கொடுத்து விட்டன. பாய்க்கு சிங்களம் சரளமாக பேச வராது. உயர்திணையில் தொடங்கினால் அகிரிணையில் முடியுமா, ஆண்பாலில் தொடங்கினால் பெண்பாலில் முடியுமா? ஆனால் மனித கடத்தல் பிசினஸுக்கு தேவையான அளவுக்கு சிங்களம் கொஞ்சம் மூளையில் சேர்த்து வைத்திருந்தார் பாய். CID அதிகாரிகள் இப்போது பாயை மிரட்டத் தொடங்கினார்கள். எதிர்பக்கம் வீடியோ காலில் இருந்த அதிகாரி இப்படி சொன்னார். பாய், நீங்கள் உங்கள் மனைவி மற்றும் பிள்ளைகளுடன் கொள்ளை பிரியம் என்று எங்களுக்கு தெரியும். நீங்கள் எமக்கு உதவி செய்யாவிட்டால் நாம் அவர்களை கைது செய்வோம். ஏற்கனவே உங்கள் வீடு சுற்றி வளைக்கப்பட்டிருக்கிறது. இனி உங்களுக்கு நிரந்தர தூக்கம்தான் காலம் முழுக்க கிடைக்கும் என்றார் அந்த அதிகாரி. வீடியோ கால் அதிகாரியின் மிரட்டலுக்கு பணிந்து போனார் பாய். நீங்கள் சொல்லும் பெண் இப்போது எங்கே என்று எனக்கு தெரியாது, ஆனால் நான் ஒரு நேபாள ஏஜென்ட்டுக்கு அவளை ஒப்படைத்தேன் என்றவாறு நேபாள ஏஜென்ட்டின் பயோடேட்டாவை தூக்கி கொடுத்துவிட்டு சரணாகதி அடைந்தார் பாய். நேபாள ஏஜென்ட் கைது செய்யப்பட்டார். அவரிடம் விசாரித்த போது Ishara Sewwandi 2 வாரங்களுக்கு முன்னர் தங்கியிருந்த இடத்திலிருந்து புது இடம் மாறினார் என்று தெரிய வருகிறது. செவ்வந்தியின் தொலைபேசி இலக்கங்களை பெற்றுக்கொண்டு கடைசியாக எடுத்திருந்த அழைப்புகளை பரிசோதித்தபடி தொலைத்தொடர்பு டவர்களை ஆய்வு செய்தது நேபாள போலீஸ். செவ்வந்தி நேபாளத்தின் பக்தபூரில் இருப்பது இதன் மூலம் பளிச்சென்று பிடிபட்டது. பக்தபூர் என்பது இலங்கையின் நுவரெலியா மாதிரி ஒரு ரம்யமான குளிர் பிரதேசம்.
பக்தபூருக்கு உடனே விரைந்தார்கள் ரொஹான் ஒலுகலவும் ஜிஹாண்டி சில்வாவும். இன்டர்போலின் நேபாள கிளை போலீசும் இணைந்து கொண்டது. இதேவேளை கைது செய்யப்பட்ட நேபாள ஏஜென்ட் கம்பி எண்ண தொடங்கி இருக்க பலியாடு J.K. பாயும் இவர்களோடு கூட அழைத்து செல்லப்பட்டார். அப்போது 12ஆம் திகதி மாலையாகிவிட்டது. நேபாளத்தில் இரவில் கட்டிடங்களையும் அபார்ட்மெண்ட்களையும் பரிசோதனை செய்யும் விசேட சோதனை ஆபரேஷனுக்கு முறையாய் பாதுகாப்பு அமைச்சினுடைய விசேட அனுமதியை பெற வேண்டும். உண்மையில் Operation Sewwandi, Operation JK Bhai எல்லாம் 6 வாரங்களுக்கு முன்பே திட்டமிடப்பட்ட ஒன்று. நேபாள வெளிநாட்டு அமைச்சு மற்றும் பாதுகாப்பு அமைச்சுக்கு எல்லாம் முறையாய் அறிவிக்கப்பட்டு அவர்களின் பூரண ஒத்துழைப்பும் பெறப்பட்டு தான் இருந்தது. இரவு நேரத்தில் செவ்வந்தியின் தொலைபேசி சிக்னல்களை வைத்து கட்டடங்களை சோதனை செய்ய அனுமதி கேட்டிருந்தால் நிச்சயம் கிடைத்திருக்கவும் கூடும். ஆனால் ரொஹான் ஒலுகலவும் இலங்கை CID-யும் அவசரமில்லை, காலையில் பார்க்கலாம் என்று தீர்மானித்து விட்டார்கள். தப்பித்தவறி விஷயம் வெளியே வந்தால் இத்தனை நாட்கள் பட்ட பாட்டிற்கும் பிரயோசனம் இல்லாமல் சும்மா கசமுசா என்று ஆகி சந்தி சிரித்துவிடும் என்பதுதான் இந்த முன்னெச்சரிக்கைக்கு காரணமாகவும் இருக்கலாம். செவ்வந்தி தங்கியிருக்கும் இடத்திற்குள் புகுந்து பிடிப்பதும் கொஞ்சம் விவகாரமான விஷயம் என்பதால் செவ்வந்தியை வெளியே எடுக்க ஒரு திட்டம் தீட்டினார்கள். இதற்கு ஒரு காரியம் பார்த்தார்கள். வடிவேலுவிடம் சிக்கிய பார்த்திபன் போல் பாய் இருக்கிறார். செவ்வந்திக்கு ஒரு வங்கி கணக்கு அட்டை கொண்டு வர இருப்பதாகவும் நாளை காலை பக்தபூர் டவுனில் வைத்து தர இருப்பதாகவும் தொலைபேசி அழைப்பு எடுத்து சொல்ல சொன்னார்கள். பலியாடு J.K. பாய் அதை அப்படியே செய்தார். Rohan Olugalla, ஜிஹாண்டி சில்வா, இன்டர்போல் நேபாள கிளை போலீஸ் கோஷ்டியுடன் தான் நடமாடும் கைதி பாயும் அன்று இரவு ஹோட்டல் ஒன்றில் தங்கினார். மறுநாள் காலை இவர்கள் எல்லோரும் பாயுடன் செவ்வந்தியை சந்திக்க ஏற்பாடு செய்த இடத்துக்கு போய் நின்று கொண்டார்கள். செவ்வந்தி ஆடி அசைந்து வரத் தொடங்கிய போது பக்தபூர் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். செவ்வந்தி ரொஹான் ஒலுகல தங்கியிருந்த ஹோட்டலுக்கு அடுத்த அபார்ட்மெண்டில் தான் தங்கியிருந்திருப்பது விசாரணைகளில் அப்போது தெரிய வந்தது. செவ்வந்தியின் கைதுக்கு பின்னர் ஒட்டுமொத்த நேபாள நெட்வொர்க்கும் கைதானது. இங்கே செவ்வந்தி இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்ட கெஹல்பத்ர பத்மேயின் விருப்பத்துக்குரிய ஏவலாளியாய் இருந்திருக்கிறார். பல்வேறு குற்றங்களுக்கு உடந்தையாய் இருந்திருக்கிறார். நாட்டை உலுக்கிய Kanemulla Sanjeewa என்ற பாதாள தாதாவின் கொலைக்கு ஷூட்டர் சமிதுவுடன் சட்டத்தரணி வேடத்தில் வந்து அத்தகலம் பண்ணியிருக்கிறார். ஆனால் J.K. பாயோ அடுத்த கட்ட குற்றவாளியாக இருக்கிறார். அவர் ஒரு மர்மங்களின் பிதா. யார் யாரை எங்கே ஒளித்து வைத்திருக்கிறார் என்பது தெரியாது. செவ்வந்தியும் இதர பாதாள உலக தாதாக்களும் அழைத்து வரப்பட்ட போது அவர்கள் எந்தவித குற்ற பின்னணியும் இல்லாத பாலகர்கள் போல முகபாவனைகளை வைத்திருந்ததை பார்த்த கூட்டம், இதை பாரு, பயம் என்பது துளி கூட இல்லையே என்று சமூக வலைதளங்களில் புலகாங்கிதம் அடைந்திருந்தது. ஆனால் திறன தொலைக்காட்சியில் ஒரு நிகழ்ச்சியில் பங்கு பற்றிய போது பேசிய DIG Nishant Soysa, இவர்கள் மீடியாக்களின் முன்னே போலியாய் நடிக்கிறார்கள், தனிப்பட்ட முறையில் யாராவது என்னோடு வந்தால் இவர்கள் இருக்கும் கோலத்தை என்னால் காட்ட முடியும், அழுது வடித்துக் கொண்டிருக்கிறார்கள், கெஞ்சிக் கொண்டும் சலித்து போய் உட்கார்ந்திருக்கிறார்கள். இந்தோனேஷியாவில் பாதாள குழு கைது செய்யப்பட்ட போது அவர்களில் சிலருக்கு அந்த இடத்திலேயே பயத்தில் சிறுநீரும் சென்று விட்டது. உண்மையில் இவர்கள் சாமானிய மனிதர்களை விடவும் பலவீனமாய்த்தான் நடந்து கொள்கிறார்கள் என்று சொன்னார். உண்மையில் இந்த பாதாள பேர்வழிகளுக்கு இலத்திரனியல் ஊடகங்களும் சமூக ஊடகங்களும் அளவுக்கு மிஞ்சிய ஒப்பனையை வழங்கியிருந்தன. இதை பற்றி பேராதனிய பல்கலைக்கழகத்தின் சமூகவியல் பீடத்தின் சிரேஷ்ட பேராசிரியர் மயூர சமரகோன் மிக கடுமையாக விமர்சித்திருந்தார். நாசாவில் வேலை செய்யும் இலங்கை விஞ்ஞானி குணபால எத்தனையோ தடவை நாட்டுக்கு வந்து போகிறார். ஆனால் அவர் வருவதும் போவதும் அவர் வீட்டு நாய்க்கு கூட தெரியாது. ஆனால் மணிக்கொரு தடவை பிரேக்கிங் நியூஸ் வழங்கப்படுகிறது. 96ஆம் ஆண்டு உலக கிண்ணத்தை வென்ற அர்ஜுனவுக்கு கூட இந்த அளவுக்கு வரவேற்பு கிடைக்கவில்லை. இஷாரா ஒரு சோப்பு அல்லது கிரீம் விளம்பரத்தில் கூட நடிக்கலாம் என்று பொரிந்து தள்ளி இருந்தார் பேராசிரியர். செவ்வந்தியை பிடித்தீர்களா என்று அரசை அர்ச்சனை செய்தவர்கள் எல்லாம் அழகான ராட்சசியே அடிநெஞ்சில் குதிக்கிறியே என்றெல்லாம் பாட்டு பாடி மகிழ்ந்தார்கள். இன்னும் சிலர் திடீர் கவிஞர்களாய் கைதானது நீயா அல்லது உன் கண் அசைவில் நானா என்றெல்லாம் மொக்கை போட்டிருந்தார்கள். மேலும் செவ்வந்தி ஒரு சட்டத்தரணி என்று நினைத்து யாரோ ஒரு பெண் வழக்கு ஒன்றை கொடுக்க வந்ததாகவும் தனக்கு வேறு ஒரு வழக்கு இருப்பதாக கூறிய செவ்வந்தி அந்த பெண்ணை உண்மையான ஒரு சட்டத்தரணியிடம் அனுப்பியதாகவும் அந்த சட்டத்தரணி 2000 ரூபாய் கேட்க தன்னிடம் 1000 ரூபாய் மட்டுமே இருப்பதாக மனம் தளர்ந்தவாறு அந்த பெண் திரும்பி வந்தபோது செவ்வந்தி 1000 ரூபாய் கொடுத்து உதவி செய்ததாகவும் ஒரு ஈசாப் நீதி உலாத்துகிறது. திவயின பத்திரிகையில் பெரிய சைஸ் எழுத்தில் வந்திருந்த இந்த கதையை இலத்திரனியல் ஊடகங்கள் எல்லாம் மறுபதிப்பு செய்திருந்தன. திவயின பத்திரிகையில் வரும் ஒரு செய்தியை நம்புவது என்பது மிகச் சிரமமான ஒரு விஷயம். அன்று டாக்டர் ஷாஃபிக்கு எதிராக முதல் கல்லை எறிந்ததும் இதே திவயினதான். ஒரு சில சிங்கள ஊடகவியலாளர்கள் இது நம்ப முடியாத கற்பனை என்று சொல்லியிருந்தார்கள். போலீஸ் ஊடக பிரிவுதான் இதன் உண்மை தன்மையை கூற வேண்டும். இது பொய்யாக இருந்தால் இந்த கதையை எழுதிய நபருக்கு இலக்கியத்துக்கான நோபல் பரிசு கொடுக்க வேண்டும். அந்த அளவுக்கு கச்சிதமான ஒரு குறுங்கதை அது. இதேவேளை நாமல் ராஜபக்ச வழக்கம் போல தன் அமுத வாக்கை சொரிந்து அருளியிருக்கிறார். செவ்வந்தியை இத்தனை நாட்களாய் பிடிக்க தாமதமானது ஏன் என்பதே அவரது வாதம். முஜிபுர் ரஹ்மானும் கம்மன் பிளவும் ஏதாவது சொன்னால் சும்மா முக்கணிகள் மாதிரி சிறப்பாக இருந்திருக்கும். அவர்களின் அறிக்கைகள் வரும் வரை ஆவலுடன் காத்திருப்போம். நன்றி.